அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஸ்ரீலங்கன் முறைப்படி வீடே மணக்கிற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக டீ செய்கிறதுக்கு கட்டாயமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய 8 விஷயங்களை இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சூப்பராக டீ செய்கிறதுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முதலாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, எப்போவுமே டீ செய்கிறதுக்காக வேண்டி தண்ணி கொதிக்க வைப்போம் இல்லையா, அதில் இது மாதிரி சட்டியாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி கேட்டலாக இருக்கட்டும், இது ரெண்டுலேயுமே எது பெஸ்ட் அப்படிங்கிறத முதலாவதாக பார்த்துடலாம். இது மாதிரி நீங்கள் பாவிக்கிற தேயிலை கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு பெரிய சட்டியில் அதை வந்து கொதிக்க வச்சு தான் சாயம் எடுக்க வேண்டி வரும். ஸோ அதனால தான் மோஸ்ட்லி இது மாதிரி பெரிய சட்டி யூஸ் பண்ணுவாங்க. இதுவே ஸ்ரீலங்காவில் மோஸ்ட்லி எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நல்ல பவுடர் தன்மையான தேயிலை இருக்கும். அதை இது போல் நம்ம வடியில் கூட போட்டு சாயம் எடுத்து டீ ஊற்றுறலாம். இதுதான் வித்தியாசம். ஸோ எங்களுக்கு இங்கே கிடைக்கிற தேயிலை பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய தேயிலை, அதனால தான் நான் இது மாதிரி சட்டி யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம எத்தனை பேருக்கு டீ வைக்க போகிறோமோ அண்ட் எந்த கப்பில் டீ வைக்க போகிறோமோ அந்த கப்பாலேயே நம்ம தண்ணி வந்து அளந்து வச்சுக்கொள்ளணும். உதாரணமாக நம்ம அதிகமாக தண்ணி வச்சு குறைவாக மில்க் பவுடர் சீனி சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம டீ வந்து டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ நான் இந்த கப்பில் 2 பேருக்கு டீ வைக்க போகிறேன். ஸோ இது மாதிரி 2 கப் நிறச்சி தண்ணியும் அதே போல் அந்த கப்பில் காவாசுக்கும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் எக்ஸ்ட்ராவாக நம்ம கா கப்புக்கு தண்ணி சேர்க்குறோம் அப்படின்னா இது மாதிரி கொதிச்சு வரும்போது கொஞ்சம் வத்திடும் இல்லையா. ஸோ 2 பேருக்கு நம்ம டீ ஊற்றும் போது கப் நிறைய இருக்கணும். அதுக்காக வேண்டிதான் எக்ஸ்ட்ரா கா கப் தண்ணியுமே சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிக்கு வரைக்கும் அடுத்த வேலையை பார்த்துடலாம். மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, இன்றைக்கி செய்ய போகிற டீ இஞ்சி ஏலக்காய்லாம் போட்டு தான் ஒரு மசாலா டீ மாதிரி தான் செய்ய போகிறேன். நான் யூஸ் பண்ணுற இஞ்சி வந்து சைனா இஞ்சி அப்படிங்கிறதுனால காரம் வந்து குறைவாக இருக்கும். ஸோ பெரிய சைஸில் வந்து இஞ்சி துண்டு போட்டால் மட்டும்தான் அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி ஸ்க்ரேப் பண்ணியோ அப்படி இல்லாட்டி நீங்கள் இஞ்சி நல்லா இடிச்சோ சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் ஸ்ரீலங்கா இஞ்சி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை விட சின்ன துண்டு சேர்த்து கொண்டாலே தாராளமாக போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அது கூடவே 4 இல்லாட்டி 5 ஏலக்காவை நல்லா இது மாதிரி தட்டி ஒரு பவுடர் போல் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போது இஞ்சி காரத்தோட ஏலக்காய் வாசத்தோட சூப்பராக அந்த டீ இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு கப்பில் இஞ்சியும் ஏலக்காவையும் தனியாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. சூப்பராக டீ ஊற்றுறதுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான டிப்ஸே இதுதான். நாலாவது டிப்ஸ், நம்ம எந்த அளவுக்கு மில்க் பவுடர் சேர்க்குறது அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி ஸ்பூன் நம்ம எல்லாரோட வீட்லேயுமே இருக்கும். அண்ட் அதிகமாக ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா மில்க் பவுடர் தான் டீயுமே செய்வோம் இல்லையா. ஸோ 2 கப், அதாவது 2 பேருக்கு நான் இந்த மாதிரி ஸ்பூனால் 1.5 ஸ்பூன் எடுக்கிறேன். அப்படி இல்லாட்டி 1.75 ஸ்பூன். ரொம்ப அதிகமாக நம்ம மில்க் பவுடர் சேர்த்துட்டோம் அப்படின்னா இஞ்சி ஏலக்காயோட ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்காது. அண்ட் அதே மாதிரி கொஞ்சம் திகட்டுற தன்மையாகவும் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சரியான அளவில் மில்க் பவுடரை எடுத்துக்கொள்ளுங்க.
அதே மாதிரி நீங்கள் இஞ்சி ஏலக்காய் எதுவுமே இல்லாமல் வெறும் மில்க் பவுடர்லேயே டீ செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இது மாதிரி மில்க் பவுடர் சேர்க்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போது தான் சரியான திக்னஸோட சூப்பராக அந்த டீ இருக்கும். அண்ட் அப்படி இல்லாட்டி கொஞ்சம் தண்ணி தன்மையாக டீ இருக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் மில்க் பவுடர் சேர்க்கும்போது சரியான அளவில் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் சீனி வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்குமே அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ள முடியும். அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, எப்போவுமே நாம் டீ ஊற்றும் போது தண்ணி நல்லா 100% கொதிச்சிருக்கணும். நீங்கள் வடியில் டீ ஊற்றுறதா இருந்தாலும் 100% தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வந்து எடுத்துக்கொள்ளணும். இது மாதிரி சட்டியில் நீங்கள் டீ ஊற்ற போகிறீங்க அப்படின்னா 100% நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் தேயிலையே சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு முதல் நீங்கள் தேயிலை சேர்த்துட்டீங்க அப்படின்னா சம்டைம் தேயிலையோட வாசம் டீலேயும் இருக்கும். அண்ட் அதே மாதிரி டீ அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்காது. அண்ட் அதே போல் ஆறாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, டீ அப்படின்னாலே அதோட கலர் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ நம்ம சாயம் சேர்க்கும் போது ரொம்ப அதிகமாக இருந்துட்டுன்னா கசப்பு தன்மையாக இருக்கும். அதே மாதிரி சாயம் குறைவாக இருந்தாலும் டீ பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, பால் ருசி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த தேயிலை யூஸ் பண்ணுறீங்களோ அதோட சாயத்தை பொறுத்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சாயம் வந்து சரியான அளவில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற ஸ்பூனால் சரியாக 4 ஸ்பூன் அளவுக்கு நான் தேயிலை சேர்த்துக்கொள்கிறேன். எப்போவுமே நீங்கள் தேயிலை பாட்டிலில் இந்த ஸ்பூன் ஒன்று போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே நீங்கள் டீ ஊற்றும் போது எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சாயம் சரியான அளவில் கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். சேர்த்திருந்த தேயிலையை ஒரு நிமிஷம் நல்லா இது மாதிரி கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதோட சாயம் நல்லாவே ரிலீஸ் ஆகியிருக்கும். இதை தேயிலை வந்து நல்லாவே டபுள் சைஸில் ஊதி வந்திருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சாயம் இது மாதிரி நல்லாவே வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்ததாக நம்ம இஞ்சி ஏலக்காய் எல்லாமே தட்டி ஒரு கப்பில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ இந்த கப்பில் இது மாதிரி வடி வச்சு நாம் வேக வச்சுருந்த இந்த தேயிலை சாயம் எல்லாத்தையுமே வடித்து எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த வடி பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் நம்ம எல்லாருமே டீ ஊற்றுறதுக்காக வேண்டி யூஸ் பண்ணுற ஒரு வடி தான். அண்ட் அந்த வடியில் இருக்கிற அந்த சாயத்தில் இருக்கிற தண்ணியையுமே இது மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணி ஸ்பூனால் எடுத்தீங்க அப்படின்னா டீக்குரிய எல்லா தண்ணியுமே வந்துடும். ஸோ ஃபைனலாக இதை மில்க் பவுடரோட எப்படி மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏழாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, எப்போவுமே இந்த சாயத்தை மில்க் பவுடரோட சேர்க்கும் போதும் அந்த கப்பை கொஞ்சம் உயர்த்தி இது மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா மில்க் பவுடரில் எந்த ஒரு கட்டித்தன்மையும் இல்லாமல் மாவு தன்மையும் இல்லாமல் சூப்பராக அது வந்து நல்லாவே பிளெண்ட் ஆகி வந்துடும். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் எக்ஸாக்டாக கொஞ்சம் 2 கப்பையுமே மாறி மாறி கொஞ்சம் உயரத்தில் சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா, பொதுவாக நீங்கள் இந்த டீ கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா டீ மாஸ்டர் மாதிரி நல்ல உயரத்தில் வச்சு தான் இதை வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுப்பாங்க இல்லையா? அதோட ரீசன் என்னன்னா அந்த மாவோட கட்டித்தன்மை எதுவுமே வராது. பொதுவாக நீங்கள் டீயை வடிக்கும் போதே அதோட வித்தியாசத்தை உங்களுக்கு பார்க்க முடியும். அண்ட் அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு 30 செகண்டுக்கோ அப்படி இல்லாட்டி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது மாதிரி பீட் பண்ணுற மாதிரி அடித்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான திக்னஸான ஒரு டீ வந்து நமக்கு செம்மையாக கிடைச்சிரும். டீயை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது மாதிரி சின்ன வடி வச்சு அந்த இஞ்சி ஏலக்காய் எல்லாத்தையுமே வடித்து எடுத்துருங்க. ஸோ ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற 8வது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம குடிக்க போகிற டீ கப்புக்கு டீயை ஊற்றும் போது கொஞ்சம் ஒரு 4 இல்லாட்டி 5 இன்ச் உயரத்தில் ஊற்றினீங்க அப்படின்னா அந்த கப்பில் நுரையோடு சேர்ந்த மாதிரி நல்ல இஞ்சி ஏலக்காய் வாசத்தோட சூப்பரான டீ வந்து நமக்கு ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.